மல்லிகைப்பூலாம் நல்லா முட்டு வச்சிருச்சு. இது வந்து வல்லாரை. புளிச்சக்கீரை, தக்காளி, பாவக்கொடி. இது ஏலக்காய் செடி. இது ஃபுல்லாக வாடாமல்லி.
நம்ம வீட்டுக்கு புதுசாக வந்து பட்டன் ரோஸ் வந்திருக்காங்க, ரொம்ப அழகாக. அதே மாதிரி சாமந்தி புதுசாக வாங்கிட்டு வந்திருக்கேன், இன்றைக்கி வாங்கிட்டு வந்திருக்கேன். அதே மாதிரி கத்திரி செடியெல்லாம் என்னன்னு தெரில, காய்ச்சிக்கிட்டு இருந்துச்சு, அப்படியே வந்து பிஞ்சோடையே அப்படியே காஞ்சி போச்சு. இது வந்து முடக்கத்தான் கீரை. அப்புறம் இது வந்து மறிக்கொழுந்து. கத்திரி செடி எல்லாமே காயுது, என்னன்னு தெரியலை. யாருக்காவது மருந்து தெரிஞ்சால் சொல்லுங்கள். இந்த கத்திரி செடி இது மட்டும் கொஞ்சம் ஒரு 4-5 பிஞ்சு பிடுங்கிட்டேன் இப்போ கிட்டத்தட்ட. ஆனால் என்னன்னு தெரியல, இலை பூராமே பூச்சி சாப்பிட்ருச்சு. அதே மாதிரி தக்காளியும் காய்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. மல்லிகைப்பூ செடி நல்லாவே பூக்குறாங்க. இந்த காம்பு வந்து கிள்ளிடணும். கிள்ளிட்டோம் அப்படின்னா அடுத்த டைம் நல்ல மல்லிகைப்பூ பூக்கும். இந்த மாதிரி முனையை கிள்ளி கிள்ளி விட்டுறணும் பூ எடுத்துட்டு. நல்லா பூ வந்து கொஞ்சம் பெருசாகவே இருக்கும். கட்ட தெரியாதவங்க கூட தாராளமாக கட்டலாம். அப்புறம் இது புளிச்சக்கீரை தெரியும்னு நினைக்கிறேன். வெத்தலை கொடி இது புதுசாக வச்ச செடி கொடி நல்லாவே ஓடுது. ஆனால் இவங்களும் என்னன்னு தெரில, அப்படியே பூச்சி உழுவுறாங்க. ஒருவேளை இந்த தென்னை மரத்துக்கு வேர் கடியில் இருக்கனாலயா என்னன்னு தெரியலை. யாராவது தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது எங்கள் தோட்டம், காய் பறிக்காதீங்க. ஓகேங்க ஓகேங்க, உங்கள் தோட்டமே தாங்க. மல்லிகைப்பூ எல்லாமே நல்லா பூ எடுக்க ஆரம்பிச்சிருச்சு.
வீடியோ கிளியராக தெரியுதான்னு சொல்லுங்கள். இது உங்கள் தோட்டமே, இதை நான் இல்லைன்னுலாம் சொல்லலை, உங்கள் தோட்டமேவே இருக்கட்டும். ஆனால் கத்திரி செடி பூராமே பூச்சி விழுகுது, அதனால் ஒரு பயம். இன்றைக்கி கார்டனுக்கு போனால் அங்கே மருந்து இல்லைன்ட்டாங்க. நல்லா காயோடு அப்படியே செடி கருகுது, அதனால் கொஞ்சம் கவலையாக இருக்குது. பாவம் எங்கள் வீட்டுக்காரர் ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு. மல்லிகைப்பூ கொடி தென்னை மரத்தில் பாதி ஏறி கிடக்குது, தெரியுதா? இவங்க வந்து மிச்சர் கருவேப்பிலை, அதுக்குள்ளேயே புதினாவும் இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து இது என்ன இப்போ தானே சொன்னேன், முடக்கத்தான் கீரை தான் நிறைய இருக்கும். அடிக்கடி தோசை ஊற்றையில் பறித்து போடுவேன். மூட்டு வலியெல்லாம் குறையும். கொஞ்சம் எனக்கு கால் வலிக்க ஆரம்பிக்குது அப்படின்றவங்க இதை வந்து சட்னி வச்சு சாப்பிட்லாம், துவையலாக சாப்பிடலாம். ரொம்பவுமே நல்லது முடக்கத்தான் சாப்பிட்டா. அதே மாதிரி எப்பயும் போல் பிரண்டை நம்ம வீட்டில் ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லா சட்டிலையுமே பிரண்டை வச்சுருப்பேன். தண்ணி விடுறதெல்லாம் நல்லா பசுமையாக இருக்குது. இந்த சைடெல்லாம் ஃபுல்லாக மழை காலம் முடிஞ்சிருச்சுல்ல, வெயிலுன்றனால பிரண்டை பூரா செத்து போச்சு. அதனால் இந்த ரோஸ் செடிக்கு தண்ணி விட்றனால இவங்க பூரா கொஞ்சம் நல்லா தலை தலைன்னு இருக்காங்க. அப்படியே ரோஸ் செடியும் பிரண்டையும் ஒன்றா நிற்கும். நம்ம வீட்டுக்கு சாமந்தியே வந்து வராது. நானும் நிறைய செடி வச்சேன். இது வந்து ஹவுஸ் ஓனர் வீட்டில் தெரியாமல் குட்டியாக பறிச்சுட்டு வந்து வச்சேன். செம்மையாக வந்துருச்சு. ஆனால் இன்னும் பூ ஒன்று கூட விடலை. நல்ல தளவு மட்டும் பிடிச்சிக்கிட்டே இருக்குது. மஞ்சள் சாமந்தி. இந்த கத்திரி செடிக்கு மட்டும் தயவு பண்ணி யாராவது மருந்து இருந்தால் சொல்லுங்கள். செடி சாக போகிறனால கொஞ்சம் கவலையாகவே இருக்குது. இதோட 4 செடி வந்து காயோடு அப்படியே செத்து போச்சு. அடடா, தண்ணி இங்கே ஓடிக்கிட்டே இருக்கே. இதெல்லாம் மேலே காம்பவுண்டுக்கு மேலே வச்சுருக்கேன். அரளிப்பூ, இது என்ன நித்திய கல்யாணி. அப்படியே அதில் ரோஸுமே பதியம் போட்டிருக்கேன். நல்லா தளவு பிடிச்சிருச்சு. இது வந்து ஒயிட் ரோஸ். ஒயிட் ரோஸ் வந்து இப்போ பூரா வெட்டி விட்ருக்கேன் தளவு பிடிக்கட்டும்னு. அதிலே வந்து கத்திரி செடியுமே உள்ளே இருக்குது. ஆனால் ஒரு தொட்டியில் 4 செடி இருக்குது. எதுதே வரும் பாவம். கொஞ்சோண்டு மண்ணில் எத்தனை செடி வச்சா வருமானே தெரியல.
எங்கேயுமே ரோஸ் செடி நல்லா தலை பிடிச்சிருச்சு. ரோஸு. அப்புறம் இது வந்து கற்பூரவள்ளி. காந்தாரி மிளகுமே அப்படியே காயுது, என்னன்னு தெரில. வெயில் இப்போ வந்து கேரளாவில் பயங்கரமான வெயிலாக இருக்குது. மழை பெஞ்சு கிட்டத்தட்ட 4 மாதத்துக்கு மேலேயே ஆயிடுச்சா. என்னதே நம்ம தண்ணி விட்டாலும் செடி வந்து கொஞ்சம் செலுசெலுப்பு இல்லாமத்தே இருக்குது. இந்த செடியெல்லாம் நடணும். பின்னாடி இருக்க செடிக்கு போய் தண்ணி விட்டுறலாம். பக்கெட்டை காணுமே. அப்புறம் இது வந்து புதுசாக வந்திருக்காங்க நம்ம வீட்டுக்கு. தாமரை விதை போட்டிருக்கேன், நல்லாவே வந்துட்டாங்க. நல்லா கொடியாக இருக்குது. அகல பக்கெட்டில் மாற்றணும். இது வந்து அடுக்கு மல்லி, அப்படியே வாசம் செம்மையாக இருக்கும். இங்கே பாருங்களே, முட்டை எவ்வளோ பெருசாக இருக்குன்னு, அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஐயோ பறிச்சுட்டேன். ஃபுல்லாக மொட்டுதேன். இந்த இப்போ காமிக்கிறத வந்து கட் பண்ணிடணும். இப்படி கட் பண்ணிட்டோம்னா அடுத்த பூ பூக்கிறது ஈஸியாக பூக்கும். இது மாமா எடுத்தனால பூவை இதை காம்பை கட் பண்ணாமல் விட்ருக்காங்க. நான் எடுத்தேன்னா கட் பண்ணிடுவேன். அம்மா வேலை பார்க்குறது வந்து இடத்த கொண்டு வந்தாங்க. இதுவுமே செம்மையாக பூக்கும். அப்புறம் இது காந்தாரி மிளகு. நம்மளோட குட்டி கார்டன் அவ்வளோதாங்க. அங்கே ஒரு லெமன் செடி இருக்குது அந்த தென்னை மரத்து லாஸ்ட்டில். ஆனால் அது நான் தண்ணியே விட்றதில்ல. பூரா எறும்பு அரிக்கிறனால தண்ணியே விட்றதில்ல. ஹாய். டெய்லியுமே தண்ணி விட்டாலுமே பயங்கரமான வெயில் இங்கே இப்போ கேரளாவில். காமிக்கிறேன் பாருங்கள். மணி என்ன 5 போதா, எவ்வளோ வெயில்னு பாருங்கள்.
எங்கள் வீட்டுக்கு வந்து புதுசாக பஞ்சாயத்து தண்ணி, ஐயோ இது என்ன பைப்பே ஆடுது, போட்டிருக்காங்க. பஞ்சாயத்து பைப்பு. இதற்குள்ளே என்ன இருக்குது, இது என்னன்னு எனக்கு தெரியல. வச்சிருக்காங்க, அப்போதான் புதுசாக போட்டிருக்காங்க பஞ்சாயத்து தண்ணி. அவ்வளவுதே நம்மளோட குட்டி கடன். பாருங்க, நான் ஒரு குருவி காமிக்கிறேன் பாருங்க. இவங்க எவ்வளோ பேருன்னு பாருங்களே. தண்ணி விட்டால் டெய்லி இவங்க வந்துடுவாங்க, வந்து ஒரு ஆட்டம் போட்டுட்டு போவாங்க. இவங்க கொத்தி கொத்தி எங்கள் கிச்சன் ஜன்னலே உடச்சிட்டாங்க. என்ன பண்ணுறீங்க? கார்டனுக்கு தண்ணி விட்டுக்கிட்டு இருக்கோம் ரோஸ் செடிக்கெல்லாம். எங்களோட குட்டி கார்டன் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதுவே முன்னாடி. அங்கிட்டு பூரா லப்பர் தோட்டம், இங்கிட்டு ஃபுல்லாக தென்னை மரம் வாழை மரம் நட்டிருக்காங்க பக்கத்து தோட்டத்துக்காரங்க. நம்மளோட வீவை பார்க்கலாமா? இதுவே நம்மளோட வீடு. நம்மளோட வீடு அப்படின்னா வாடகை வீடு தான்ப்பா. நம்மளோட வீடுன்னா சொந்த வீடுன்னு நினச்சிட வேண்டாம். சூப்பர். எந்த ஊர்? கேரளா. கேரளா பாலக்காடு. இதுவே வீட்டோட முன் பொசிஷன். ஐயோ, உங்கள் பக்கெட் தண்ணி நம்பிடுச்சு. சரி, okay, bye. No subscriber. அது சரி. ஃபஸ்ட் லைக் நீங்கள் தான் போட்டிருக்கீங்களா? Okay okay okay.
எல்லார் வீட்லேயுமே தென்னை மரம், மாமரம் நிறைய இருக்கும். அதனால் நம்ம வீட்டில் குட்டி குட்டி செடி மட்டும் வச்சுருக்கேன். ஏன்னா பெரிய செடியெல்லாம் வச்சா திடீர்னு வீடு மாறுவோன்னு வைக்கலை. சரி, ஓகே, பாய்.